இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. நம்ம கூட கந்தசாமி ஐயா இருக்கார். இன்னைக்கு ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். யாதானும் நாடாமால் ஊர் ஆமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு.
ஒரு மனிதனுக்கு பெருமையை தருகின்ற செயல்கள் பலவற்றுள்ளும் கல்வியினால் வரும் பெருமைதான் மிகுந்த சிறப்பையும் புகழையும் தருகிறது. அப்படி கல்வி கற்ற ஒருவனுக்கு இந்த மண்ணுலகத்தில் எந்த நாட்டிற்கு சென்றாலும் அந்த நாட்டில் தன்னுடைய சொந்த நாட்டில் இருக்கின்ற மதிப்பும் பெருமையும் அந்த நாட்டிலும் அவனுக்கு கிடைக்கும், கற்றவனுக்கு கிடைக்கும். அதே மாதிரி எந்த ஊருக்கு சென்றாலும் தன்னுடைய சொந்த ஊரில் இருக்கின்ற பெருமையும் மதிப்பும் புகழும் கிடைக்கும். இத்தகைய பெருமையினை ஒருவனுக்கு தருகின்ற ஒரு கல்வியை என்ன பயன் கருதி ஒருவன் சாகும் வரை கற்காமல் இருக்கின்றான்? அதனால் ஒரு பயனும் இல்லை. எனவே கல்வியை கற்று பேரோடும் புகழோடும் மண்ணுலகம் முழுவதும் புகழ் பரவ செழிப்புடன் வாழ்வீர்களாக.
எனவே அன்புக்குரிய மாணவர்களே, கல்வி வந்து நமக்கு வாழ்க்கைக்கு சிறப்பு தரக்கூடியது. எல்லா ஊர்லேயும் நம்ம ஊரில் இருக்க மாதிரியே சிறப்பு, எல்லா நாட்டிலையும் நம்ம ஊரில் இருக்க மாதிரியே சிறப்பு தரக்கூடிய கருவி. கல்வியை போற்றுவோம், சிறப்பாக வாழ்வோம். வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.